புறப்பட்டு வருவாயம்மா.
வணக்கம் சுவாமி.
இப்பொழுது தாங்கள் அழைத்த காரணம் என்னவென்றால், இந்த தெய்வ பிறப்பாகப்பட்டது இப்பொழுது மனித பிறப்பாக பிறந்து இருவருமே சென்று கொண்டு இருக்கக்கூடிய காரணம் என்னவென்று தன்னை அழைத்த காரணத்தை என்னவென்று எடுத்துரைக்கிறேன் அப்பா.
அழைத்த காரணம் சொல்லுங்க சுவாமி.
ஏனென்றால் இந்த கோட்டை பெருமாளுக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் இருவருக்குமே ஒரே பிரசவத்தில் ஏழு குழந்தைகளை பிறக்க செய்தோம் அல்லவா?
ஆமாம் சுவாமி.
இன்னவரை நாடி சென்று நம்முடைய பக்தனாகப்பட்டவர் கோட்டை பெருமாள். ஆகையினால் அன்னவரத்து மார்க்கமாக சென்று ஏழு குழந்தைகளை யாராவது ஒரு குழந்தையை தானமாக கொடுக்கிறாரா இல்லையா என்று சற்று சோதித்து பார்க்க வேண்டும். இன்னவர்களை எதிர்பார்த்த வண்ணமாக புறப்பட்டு கோட்டைக்கு சென்று பார்ப்போமே.
அப்படி ஆகட்டும் சுவாமி, செல்வோம்.
ஆகட்டும் அம்மா. ஆகையினாலே இந்த திருமண நாள் என்பதை தாங்கள் எடுத்துரைத்த வண்ணமாக இருக்கிறீர்கள்.
சந்தோஷமா போகலாமே.
இருந்தாலும் இருவருமே ஆடும்பாடி மகிழ்ந்து விட்டு புறப்பட்டு செல்லலாம் தெலுங்காபுரி என்று சொல்கிறீர்கள்.
அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும் லட்சுமி அம்மா, புறப்படுவோம்மா. கண்டே தன்னை பார்த்தால் இவ்விடத்தில் மனித ரூபத்தில் பார்க்கையில் எவ்வளவு ஆசைப்படமாக இருக்கிறது என்றால்,
அப்படியா சொல்லுங்கள்.
ஆம் அடியேன் சீவசமதி ராசாதி நீ சிறுசதாண்டி மகாராணி. சீம சமதி ராசாதி சிறுசதாண்டி மகாராணி. சீம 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 சமதி ராசாதி சிறுசதாண்டி மகாராணி. ஆசைப்பட்டதெல்லாம் விட மாட்டேன், உன் அருமை இல்லாம தொட மாட்டேன். சீம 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 சமதி ராசாதி சிறுசதாண்டி மகாராணி. சீம சமதி ராசாதி சிறுசதாண்டி மகாராணி. செக்காச்சி வந்தவளே சின்னவளே, நீ செந்தூரம் மட்டும் விட்டு வந்த. செக்காச்சி வந்தவளே சின்னவளே, நீ செந்தூரம் மட்டும் விட்டு வந்தவளே. மச்சான பார்த்து கடி கண்ணாலே, மச்சான பார்த்து கடி கண்ணாலே, மச்சான பார்த்து கடி கண்ணாலே, உன் மனசுக்குள்ள ஆசை வரும் தன்னாலே, உன் மனசுக்குள்ள ஆசை வரும் தன்னாலே. சீம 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 சமதி ராசாதி சிறுசதாண்டி மகராணி. சீம சமதி ராசாதி சிறுசதாண்டி மகாராணி. பத்து கட்டி வந்த சிட்டு குருவி பட்டு முகம் என்னுதடி மஞ்சள் தடவி. பத்து கட்டி வந்த சிட்டு குருவி பட்டு முகம் என்னுதடி மஞ்சள் தடவி. எப்போதும் மாணிக்க வைரமணி, எப்போதும் மாணிக்க மணிதேவி, நீ எப்போதும் மாணிக்க வைரமணி. மச்சானி மச்சகுனி தப்பாதடி, நான் எப்போதும் மச்சகுனி தப்பாதடி. சீம சமதி ராசாதி நீ இது ஜப்பானி மகாராணி. சீம சமதி ராசாதி நீ இது ஜப்பானி மகாராணி. ஆடிப்பாடி மகிழ்ந்து கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியவில்லை.
அப்படியே செல்வோமே,
அப்படி என்றால் புறப்பட்டு சென்று விடுவோமே.
வாருங்கள் போகலாம்.
கோட்டையை நோக்கி புறப்படுவோமா?
அப்படியாகட்டும்.
ஆகட்டும் பாப்பா.
யாரு போறீங்க? யாரு நீ?
நீனா?
நீ யாரு?
ஏப்பா
என்னப்பா
புருஷ பொண்டாட்டி ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கும்போது எங்க போறேன்னு கேட்டு விட்டியே.
புருஷன் முண்டாட்டு ரெண்டு
போற காரியம் வழங்குமா?
நீங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போகணும்னு நினைக்கிறீங்க.
ஆமா.
புருஷன் பொண்டாட்டி எங்கேயோ போறோம், எதுக்கோ போறோம், அது எங்க தேவை? உனக்கு தேவையா? கம்முனு போ, நீங்க வாங்க போலாம்.
எங்க
நம்ம போலாமா? போற இடத்துக்கு பூரா மறிக்கிற, ஏன் இப்படி மறிச்சிட்டு இருக்கிற?
ஏன் இப்படி போயிட்டு இருக்கிறீங்க?
இல்ல
நான் தான் முதலே சொல்லிட்டேன், எங்க தேவைக்கு நாங்க போறோம்.
ஏப்பா இப்ப நாங்க ஒரு வேலையா போயிட்டு இருக்கிறோம்.
நீங்க வேலை வேலைக்கு போறீங்க ரெண்டு.
ஆமா.
ஏய்
இப்ப வந்து நீ எங்க போறேன்னு கேட்டா அந்த போற வேலை வழங்குமா?
சரி, நான் உங்களை கேட்கல.
சரி
புரிஞ்சுக்கமா, இந்த முகரையில முடிச்சிட்டு போன. ஏய்
சொல்லுப்பா. ஐயே என்னப்பா அது ஏன் பொண்டாட்டிப்பா அது?
அப்புறம் ஏன் பொண்டாட்டி நான் சொன்னேன்.
அப்புறம் ஏன் பக்கத்துலயே வந்து நிக்கிற? எந்த பக்கம் சாமி அவனை முகரைய பார்த்தாலும் ஒரு மாதிரியா இருக்குது. ஆமா.
ஏங்க நீங்க யாரு, எங்க போறீங்க
ஏமா சரி அப்படின்னு கேக்குற.
அப்படின்னு நான் கேட்கிறேன்.
கேட்டு புட்டிய யாருன்னா சொல்லி ஆகணுங்கிற.
கேட்டேன், சொன்னா தாங்க நல்லா இருக்க.
நல்லா என் காதுல கேட்கிற மாதிரி இன்னொரு தடவை சொல்லு.
நீங்க யாருங்க? நீங்க யாருங்க?
கேட்டியா?
நான் கேட்டேன், எவ்வளவு நேரம் ஆகுது
ஐயா கேட்டியா?
கேட்டேன்.
சரி என்ன யாரு கேட்ட? நான் சொன்னா நீ நம்பவா போற?
சொல்லுங்க. நம்மளா நம்புறேன், நம்பாட்டு போறேன்.
என்னது நம்புனா நம்புற, நம்பாட்டு போறியா?
நம்புற மாதிரி இருந்தா நம்பிக்கிறேங்க, நம்மளே நம்மளேன்றேன்.
சரி நான் வந்து இங்க வேற யாரும் இல்லையப்பா.
நான் யாரு உங்களுக்கு தெரியும்?
இது என்ன ஊரு?
இதா இது வந்து வேலாயுதம்பாளையம்.
ஆமா வேலாயுதம்பாளையமா?
வேலாதி பாளையமா?
இந்த இடத்து ஊரக ஓங்க இப்ப இருக்கக்கூடிய நாடு
இந்த ஊரு பேர் என்னது? நாடு பேர் என்ன?
தெலுங்காபுரி சீமை.
தெலுங்காபுரி சீமை. நல்ல வேளை பாண்டி நாடு சேர நாடு சொல்லலாம் போயிட்டு தெலுங்காபுரி சீமை.
இல்ல தெலுங்காபுரி சீமை.
இந்த தெலுங்காபுரி சீமையில ஆண்டுகிட்டு வர்றாரே மகாராஜா.
எங்க மன்னர்
உங்க மகாராஜா கோட்டை கோட்டை பெருமாள்.
கோட்டை பெருமாள். பெருமாள்
அந்த கோட்டை பெருமாளுடைய தம்பி என் பேர் சேவக பெருமாளுப்பா.
சேவை வைக்கிறீங்களா
ஏய் என்னது? சரி, நீ யாரு? இவ்வளவு ஒரு கேள்வி கேட்டுட்டு வர்றியே, நீ யாரு?
அப்படி கேட்டுருக்க முதல்ல. பாத்தியா, இந்த இடம் அரண்மனையில பெரிய ஆளு.
இல்ல இல்ல, பெரிய ஆளா?
அம்மா நமக்கு ரெண்டு வேலை இங்க.
எவ்வளவு பெரிய ஆளு? என்ன வேலை?
ஒண்ணு காவ காக்கிற, ஒரு மந்திரி வேலை பார்க்கறது.
நான் கூட ஒண்ணு சோறு திங்கிறது
ம் உட்காந்து பேடுறதுன்னு நினைச்சிக்கலாம்.
ஆஹ் அப்படின்னு தான் நான் இருந்தேன். இல்ல ரெண்டு வேலைன்னு சொன்னீங்க, அதனால சொன்னேன்.
கோட்டை காவலர்.
கோட்டை எத்தனை கோட்டைக்கு
காவலர் இந்த எங்க மன்னர் கோட்டை ஒரு கோட்டைக்கு தான். நான் பல கோட்டைக்கு காவலாக இருந்திருந்தா நேரம் பணம் சம்பாரிச்சிருப்பேன்.
அப்படிங்கிற. இருக்கட்டும் இருக்கட்டும்.
கிரிக்கெட்லாம் முடிஞ்சிருச்சுங்க.
எப்ப?
இருக்கட்டும் நீங்களா?
ஆமா ஆமா, கப்பு வாங்கிட்டாங்க. இருந்தாலும் நான் வந்து உன்னுடைய மன்னரின் தம்பி சேவக பெருமாளப்பா.
ம் எங்க மன்னருக்கு சுத்தமா தம்பியே இல்லையே.
தம்பி இல்லையா?
நீங்க முழுசா வந்து தம்பின்னு நிக்கிறீங்க.
ஏப்பா உனக்கு தம்பி இல்லைன்னு சொல்லி உனக்கு எப்படி தெரியும்?
எங்க மன்னர் என்கிட்ட சொல்லியிருக்காரே, சுத்தமா அவருக்கு தம்பியே இல்லை,
என்னன்னு? தம்பி இல்ல
கூட பிறந்த தம்பி யாருமே இல்லைன்ட்டார்.
இல்லைன்னு சொல்லிட்டாரா? நல்ல உங்க மன்னரை கேட்டு பாருப்பா, அதான் உண்மை. சரி, நான் என் பொண்டாட்டிக்கு வந்திருக்கிறாப்ல.
உங்க பேரு சேவக பெருமாள்.
சரி,
உங்களை கூப்பிடுங்க.
சிறுபாயே சிறுபாயே வா சிறுபாயிங்க, இந்த மந்திரி உன்னைய பார்க்கணுமாமா.
இவங்க யாருங்க?
ஏன் பொண்டாட்டிப்பா?
கூட்டு வந்ததா?
ஏய், அப்புறம் உன்னை மாதிரி தள்ளிட்டு வந்ததா?
இல்ல கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கூட்டு வந்ததான்னு கேட்டேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுற? ஏப்பா உங்க நாடு நகரத்துக்கு வந்து இப்படிதான் பேசுவீங்களா?
கல்யாணம் பண்ணி கூட்டு வந்ததான்னு கேட்டேன்.
ஆமாமா, கல்யாணம் பண்ணி கூப்பிட்டு வந்ததா?
சொந்த பொண்டாட்டி, தாலி கட்டின பொண்டாட்டி, ஊரறிய கூட்டி வந்த பொண்டாட்டி, உனக்கு உனக்கு என்ன பாத்தியா?
ஆ ம் தெரியலைன்னா பாரு, இப்படி வந்து அறிஞ்சு பாருப்பா. இப்ப ஏப்பா அழுகுற?
ஐயோ, என்ன பண்றாரு?
என்ன என்னாச்சுன்னு தெரியலையம்மா, கேளு. என்னமோ உன்னை பார்த்தான்னு அழுகுற அப்படி.
ஓ, ஓமராட்டி மாதிரி இருக்கணும். என்னை மாதிரியா இருக்கும் பொண்டாட்டி.
எங்க எங்க மாமனார் மாமியார் கையால காடு கொடுத்தாரு.
ஏங்க சரி,
ஏய், அதுக்கு மேல தான் என்ன தூங்கிடுவ.
இப்படித்தாங்க என் பொண்டாட்டி சொன்னா.
இங்க பாரு, அது ஏன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி வேணா சொல்லியிருப்போம் அந்த மாதிரி.
என்னங்க கையால காடு கொடுத்து அந்த காட்டுல சோளம் போட்டு விதைச்சு வச்சிருந்தோம்.
சரி,
ஒவ்வொரு கதிர் உத்தம் தண்டி வளர்ந்துருச்சு.
எங்க உங்க காட்டுல?
வளர்ந்தோம்னா கொருயெல்லாம் வந்து கொத்தி கொத்தி திங்குதேன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு பரண் கட்டி அந்த பரண் மேல என் பொண்டாட்டி உட்கார வச்சு, மச்சான் பாருங்க
சரி, உட்கார வச்சு என்னத்த
பேனு பார்க்க சொன்னா.
பேனா அப்படின்னு சொல்லுப்பா.
அவர் சிரிச்சு சேர விட்டு எந்திரிச்சிட்டாரு.
சரி
பேனு பாருங்கன்னா நானும் வகுத்து விட்டு பார்த்தேன்.
சரி,
பார்க்க பார்க்க அவளுக்கு ரொம்ப சுகமா இருக்க மாட்டேங்குதுங்க.
ஆஹா,
ஒத்த காலை கீழே ஓட்டுப்படி ஆடிக்கிட்டே இருந்தாங்க.
சரி.
அங்கிருந்து பெரிய கெடா கரடி வந்து என் பொண்டாட்டி காலை கப்புன்னு முடிச்சிருச்சு, கரடி முடிச்சிருச்சு.
என்ன சொல்ற? ஆனா கரடி புடிச்சிருச்சா?
எனக்கு மேற்கால சிக்கிக்கிச்சுக்கடா, மேல இருக்கு கரடி கீழே இருக்கு, மேல இருக்கு கரடி கீழே இருக்கு.
ஆனா பாவமே, அப்புறம் என்ன ஆச்சு?
என் பொண்டாட்டி ரெண்டே கிழிச்சு செத்து போயிட்டாடா.
சரி சரி
அவன் செத்தது கூட பரவாயில்ல, வாய் கொடுத்த பாவடை டர்ரு கிழிச்சு போச்சுட்டு வேதனை.
சரி, ஆஹா,
அந்த பா அந்த பாவாடை வச்சுதான் முப்பது போடலான்னு இருந்தேன்.
சரி. இங்க பாரு, அந்த பாவாடை வச்சுதான் நீ உன் பொண்டாட்டி உசுரோடு இருக்கிறா நீ நம்பிட்டு இருக்கிறீல்ல, அப்படியே இருக்குதுல. இப்ப கட்டி வச்சிருக்கிறியா, அது எத்தனாவது பொண்டாட்டி?
அது உங்க வழக்கமுங்க.
என்னது? ஏப்பா எங்களை பார்த்து என்ன சும்மா கல்யாணம் பண்ணிட்டு அலையிற மாதிரியே தெரியுதா?
உங்க பொண்டாட்டியை கட்டி ஓடி போயிட்டா.
அப்படியா? சரி, போனா போயிட்டு போகுது.
அதனால உங்க பொண்டாட்டி பார்க்கும்போது
உங்க பொண்டாட்டி பார்க்கும்போது
பொண்டாட்டி சாலையில இருக்குங்க.
அப்படின்னு சொல்லுப்பா. ஏன் பொண்டாட்டி சொல்லாம விட்டு அது வரைக்கும் நல்லது. சரி, இருந்தாலும் இப் இப்ப உங்களுடைய கோட்டைக்கு வந்த காரணம் என்னவென்று கேட்டீல்ல?
நீங்க காரணம் என்னங்க?
காரணம் ஒண்ணும் இல்ல, இந்த உங்க ஊருக்குள்ள இந்த தெலுங்காபுரி சீமைக்குள்ள வந்துட்டு இருக்கும்போது ஊர் மக்கள் உலக மக்கள் எல்லாம் எப்படி பேசுனாங்க தெரியுமா?
என்ன பேசுறாங்க?
எங்க கோட்டை ஆளக்கூடிய கோட்டை பெருமாளுக்கு கோட்டை கருப்பாயிக்கு ஒரே பிரசவத்துல பதினாறு குழந்தை பிறந்திருக்குன்னு சொன்னாங்க. உண்மையா?
ஐயா பதினாறுலாம் இல்லைங்க, பதினாறாயிரம் வந்துச்சு இல்லை, பதினாறு ரூபா இல்லை.
ஏன் பொண்டாட்டி சொல்றான் இல்லையா? ஏன் பொண்டாட்டி சொல்றான் இருபத்தி நாலு குழந்தைங்கிறான்.
ஆனா இருபத்தி நாலு வேணும், நீங்க வேற.
அப்புறம் எத்தனை குழந்தை?
ஆனா இருபத்தி நாலா பிறந்துச்சு இல்ல, பிறக்கல.
அப்புறம் எத்தனை குழந்தை பிறந்துச்சு?
இந்த பிறந்துச்சா?
இன்னும் பிறக்கலையா?
இல்ல இல்ல, இருபத்தி நாலுலாம் கிடையாது,
மந்திரி, இது வந்து உண்மையாலே வந்த உண்மை
இருபத்தி நாலு வந்து பிறக்கலன்னு தான் சொன்னேன்.
இல்ல.
இருபத்தி நாலா பிறந்துச்சு, ஏழு குழந்தை
சரி, அப்புறம் எத்தனை குழந்தை பிறந்துச்சு? என்ன சொன்ன? இங்க வா. எத்தனை குழந்தை பிறந்தது?
ஏழு குழந்தை பிறந்துச்சு.
ஏழு குழந்தை பிறந்தது. உண்மைதானே?
உண்மையாங்க
இந்த உண்மை எப்படி வெளியே தெரிய வந்தது உனக்கு தெரியுமா?
தெரியாதுங்களே.
உன்னாலதான்ப்பா.
என்னால என்னால ஏகப்பட்ட உண்மை வெளியே தெரிச்சு.
ஆமா.
நான் மசில் கூட இந்த பக்கம் வரல.
முக்காவாசி உண்மை ஒன்னாச்சு தான் நான் கத்துக்கிறது, தெரிஞ்சுக்கிறது.
ஏன் பொண்டாட்டி மாதிரி ஏன் வேணும்?
யாரா ஏன் பொண்டாட்டியா இருக்கிற மறுக்கு மறுக்கு இங்கே வந்துட்டு இருக்கிற?
ஐயோ இப்படி தாங்க வச்சிருந்தா
என்னத்த
என்ன
கரடி கடிச்சு பிடிச்சா பொண்டாட்டிய பாவ.
கரடி கடிச்சு போடுச்சா?
ஆமா,
ஐயோ,
ஊசி இல்லைன்ட்டானுங்க.
எதை தைக்கிறது?
கரடி கடிச்சதுக்கு
சரி, இருந்தாலும் மந்திரி, ஏழு குழந்தை பிறந்தது உண்மையில நீ சொல்லிதான் அந்த ஊர் மக்களுக்கே தெரிஞ்சிருக்கு தெரியுமா?
ம் எப்படிங்க எப்படிங்க?
நீயா?
ஆ நீயா படம் தே அது சத்தி இது அது கமலஹாசன் படம்.
ஆஹா, என்னது
என்ன உடம்பு எப்படி இருக்குது?
இல்லை நீயா உடம்பு இப்படியே தான் இருக்குது.
அது யார்?
பொண்டாட்டி
ஏய் அம்மா இங்க வாமா. நீங்க அவன் என்னமோ பைத்தியம் முடிச்சுட்டு அலைய விளையாட்டு மண்டை
ஏய் அவரை பொண்டாட்டி தான் நானா கிடைச்சேன்.
உங்க பொண்டாட்டி பேர் என்னங்க?
என் பொண்டாட்டி பேரா செலம்பாயி.
சரி நம்பாய்
அம்மா சிலம்பாயி.
ஏய் ஏய் ஏய், யாருப்பா நீ?
நான் தான்ப்பா செத்து போன இருந்து குழியில கிடக்குதுங்க.
பொம்பளையே கண்டது இல்லையா? என்னது?
அது அடக்கம் பண்ணிட்டியா?
ஐயோ
ஆ
ஏ
அப்படின்னா அப்படி அப்படி அடுத்த அடிக்கடி
இல்லை இல்லை, ஐயா சாகும்போது சொன்னா
சரி,
என்ன
என்னன்னு
என் நெஞ்சு ஈரம் காயாம ஒரு கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு.
ஆஹா
விசிறிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரம் காய்ச்சான்னு ஒரு கல்யாணம் பண்ணலாம்னு.
முகரைய பாரு, காய வைக்கிற முகரைய பாரு.
என்னடா துணி காய வைக்கிற மாதிரி சொல்ற?
நெஞ்சு ஈரம் காய்ச்சிட்டா சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னா
ஆ
சரி, நாங்க எதுக்கு வந்தோம் தெரியுமா?
சரி சரி.
கேள்விப்பட்டேன்.
நான் வந்த விவரத்தை சொன்னாரா?
எல்லாம் சொல்லிட்டாரு.
என்ன சொன்னாரு?
ஏழு குழந்தை பிறந்துச்சு ஒரு அப்படின்னு நான் கேட்டு சொல்லிட்டேன்.
அதெல்லாம் சரி, எங்களுக்கே குழந்தை இல்லை.
என்னங்க
ஏய், குழந்தை இல்லைன்னா நாங்க தான்டா ஆச்சரியப்படணும், நீ ஏன்டா இத்தனை ஆச்சரியப்பட்டு இருக்கிற?
என்ன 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 சொல்றீங்க?
எங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆயிடுச்சு.
ஏப்பா
எங்க ரெண்டு பேத்துக்கு குழந்தை இல்லைங்க.
ஐயா செப்பி சறுக்காத சிலையாட சுத்தி வந்தியா நீ?
என்னது?
கொஞ்சம் கூட
அட நான் சுத்தி வர சுத்தி சுத்தி வர்ற என்ன வேணாலும் பண்றேன். சரி, நீ எதுக்கப்பா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு இருக்கிறியா?
என் கணவரே வருத்தப்படலை, நீ எவ்வளவு வருத்தப்படுற?
ஆ
நீங்க முயற்சி பண்ணிருக்கலாம்ல.
என்ன அதை முயற்சி பண்றது?
குழந்தை பிறக்கிறது.
முகரைய பாரு. அதனால இந்த ஏழு பிள்ளை பிறந்து சொல்லிட்டியா, அந்த பிள்ளையில ஒரு பிள்ளைய மட்டும் எனக்கு வாங்கி கொடு.
ம் ம் உங்களுக்கு புள்ள வேணும், அவரை போக சொல்லுங்க.
ஆமா.
ஏய் அதுப்பா
ஏன் அவர் இருந்தா நீ கொடுக்க மாட்டியா?
ஐயோ அவர் இருந்தா தெரிஞ்சு போயிடும் புள்ள கொடுக்குறது.
இந்த பாரு, இந்த பாருப்பா.
வந்துட்டு அதுக்கு தான் வர்றேன், பேசிட்டு வரேன்.
என்ன புள்ள கொடுக்குற கண்டுபிடிப்பா? அப்ப நீ அங்கிட்டு போயிரு.
இது நான் சொல்லிட்டு போயிடுறேன். உன் புருஷன் கூட போ, நீ உன் புருஷன் கூட போ, நான் பணம் வாங்கிட்டேன்.
ஏய் நீ போ.
ஊர் பொதுமக்கள் சார்பாக வயிறு வலிக்கு சிரித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய கலையரசன் அவர்களுக்கு நூத்தி ஒரு முறை கொடுத்திருக்கிறார்கள். அன்பர்கள் அன்பு உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.
என்ன மூணு பேர் போறாங்க?
சிரிக்கும் போது சிலுக்கு. சரி
சரி முகரைய பாரு.
சரியப்பா, அவற்றில் ஒரு குழந்தை எங்களுக்கு தானமாக வேணும்.
என்னப்பா வாங்கி தர்றேன், வாங்க போலாம்.
ஆமா போலப்பா.
மன்னர் நிச்சயமா கிடைக்கும், நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா.
பிள்ளை கொடுப்பீல, வாங்காம நானும் போக மாட்டேன். ஏய்
ஆனா எங்களுக்கு வந்து குழந்தை இல்லை என்று சொல்லிவிட்டால் உண்மையை சொல்லிடுவோம் உங்க மன்னர்கிட்ட, சரியா?
சாமி சாமி அதை மாத்திரம் மன்னர் சொல்லிடுறாரு. அப்படி மன்னருக்கு தெரிஞ்ச என் தலை அப்படி வெட்டிடுவார்.
அப்படின்னு போயிரு, உசுறு இல்லாம போயிரும்டா, உசுறு போயிரு,
சரி அழைத்து வாங்க.
ஆகட்டும், நீங்க போங்க.
சரியா?
மன்னா வா வேந்தே, வந்து பார் வேந்தே.
அமைச்சரே, பாரிவேந்தர் என்று சொன்னீர்களே, நீங்க மட்டும்தானே நிக்கிறீங்க?
மன்னா மன்னா, உங்களை தேடி இருவர் வந்திருக்கிறார்கள்.
என்னை தேடி இருவர் வந்திருக்கிறார்.
ஆமன்னவா, நம்ம நாட்டு மக்கள் அல்ல, தங்கள் தம்பி என்று ஒரு வந்திருக்கிறார்.
நமது நாட்டு மக்கள் தானே. எனக்கு தம்பியா?
ஆமண்ணா,
வழியில போறவங்க யாரு வேண்டாமாலும் எனக்கு தம்பி என்று சொன்னால் நீங்க நம்பி விடுவீர்களா?
நான் சொன்னேன் அந்த அடையாளமே உங்கள்கிட்ட இல்லைன்னு சொன்னேன்.
ம்.
உங்கள்கிட்ட இருக்கிறது அவர்கிட்ட இல்லைன்னு சொன்னேன்.
என்னது?
முகசாடை.
ஓ
ஆனா உங்க தம்பின்னு வந்திருக்கிறாங்க.
அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறார்கள்.
பேர் வந்து பாருங்க மன்னரை பாருங்க.
சரி, அவர்களை அழைத்துவார். வர வேண்டும், வர வேண்டும்.
வணங்குகிறேன் மன்னா.
தங்கள் வருகை நல்வரவாகட்டும்.
இருக்கட்டும்.
அதே நேரத்தில் நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கள் நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல.
இல்லை என்று சொல்லியிருக்கிறீர்கள் அல்லவா? நான் வடக்கு வெகு தூரத்தில் இருந்து, அதாவது விஜயநாதபுரம் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து வந்து கொண்டிருக்கின்றேன்.
ஓஹோ, விஜயராமபுரத்திலிருந்து இப்ப தெலுங்காபுரி சீமைக்கு வந்திருக்கிறீர்கள்.
வந்து கொண்டிருக்கிறேன்.
நம்ம விஜயபுரத்துல வந்து
விஜயபுரமா?
விஜயநகரம். ம். ஆ சரி, அப்படியா?
அங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றேன். தாங்களை மன்னா என்று சொல்வதை விட அண்ணா என்று வழங்குவதில் நான் மீண்டும் வெற்றி கொள்கிறேன் அல்லவா?
ம். மக்கள் எல்லோருமே மன்னா என்று சொல்வதை விட அண்ணா என்று சொல்வது எனக்கு ரொம்பவும் பிடிக்கும்.
ஆகையால்
ஆகையினாலே நீங்கள் அண்ணா என்று கூட சொல்லலாம்.
சரி,
ஆனால் எனக்கு ஒரு உடன் பிறந்த சகோதரர் இல்லையே என்றுதான் கவலை.
என்ன சொல்கிறீர்கள் அண்ணா?
என்னது?
தானுடன் பிறந்தது தாங்களுக்கு நினைவில்லாமல் போயிருக்கலாம் அல்லவா?
<laughs> என்னோட ஆத்தாளுக்கு நான் ஒரே பிள்ளைதான். அதே சமயத்தில் வாழையடி வாழையாக எங்கள் வம்சத்துக்கு ஒரு பிள்ளைதான் பிறக்கிறது, ஆண் மகனாக.
சரி,
அப்படி இருக்கும்போது நீ எனது உடன் பிறந்த சகோதரன் என்று சொல்கிறாயே.
இதே நம்முடைய தாயும் தந்தையும் இருந்திருந்தால் இந்த உண்மையை எடுத்து விளக்கியிருப்பார்கள் அல்லவா?
தாயும் தந்தை இருந்திருந்தால் இப்படி தாங்கள் சொல்லியதற்கு உங்களை சிரச்சேதம் செய்திருப்பார்கள். உடன் பிறந்த சகோதரன் என்று சொன்னதற்கு.
அப்படியா? சரி, அப்படி என்றால் தங்களுடைய தம்பிதான் என்று நான்
எனக்கு ஒரு தம்பி, என்னுடன் கூட பிறந்தவர்கள் யாருமே இல்லை.
இல்லை
ஆனால் இருந்தாலும் வெளிநாட்டிலிருந்து இப்பொழுது தெலுங்காபுரி சீமைக்கு வந்திருப்ப வந்ததனால்
வந்ததினால்
யாரும் பசியோட இருக்கக்கூடாது. அமைச்சரே, உணவருந்து இடத்தில் இவங்களை உணவருந்து விட்டு வர வர சொல்லுங்க.
ஆ வர சொல்றேங்க. அவங்க மிக்சர்லாம் கேட்கலீங்க.
மிச்சம் இல்ல இல்ல நீ மிச்சம் வைக்காம பேசு போ.
ஏங்க, நாங்க என்ன விவரத்துக்கு வந்தோம் தெரியுமா?
ஆ என்ன கேட்கிறாங்க? என்ன கேட்கிறீங்க?
போன வாரம் வெள்ளிக்கிழமை தான் மனைவிக்கு ஒரே பிரசவத்தில் ஏழு பெண் குழந்தைகள் பிறந்துச்சு.
ம். இது யார் சொன்னது உங்களுக்கு?
மந்திரி தான் சொன்னாரு. எங்க மந்திரி இருக்கா?
மந்திரி சொன்னாரா?
மந்திரி
மந்திரியெல்லாம் சொல்லவில்லை.
ம்.
போடுமா போங்கம்மா அந்த பக்கம்
வா மந்திரி.
போமா. நீ வந்து
அமைச்சரே, இங்க வாருங்கள்.
ஏன் மந்திரி சொல்ற மாதிரி வரீங்க?
மந்திரியாரே, தங்களிடம் என்ன சொன்னேன்?
பாட்டு
என்ன தங்களிடம் சொல்லியிருந்தேன்?
யாருக்கும் இது தெரியக்கூடாதுன்னு,
எது தெரியக்கூடாது? எது தெரியக்கூடாது?
பிறந்த விஷயம் தெரியக்கூடாது.
மது அருந்தி விட்டு அதிகமாக அருந்தி உங்க மனைவியிடம் சொல்லக்கூடாது என்று சொல்லியிருந்தேன்.
அந்த நானா அந்த நாதிர் முண்டை கேட்டாளா?
ஆனால் யாரு?
என் பொண்டாட்டி பொன் பொருளாக கொண்டு வீட்டில் வச்சிருந்தேன், இதெல்லாம் எப்படி வந்துச்சுன்னு கேட்டா மன்னருக்கு குழந்தை பிறந்துருச்சு, நார வாயில சொல்லிட்டா, ஊர் வாயில சொல்லிட்டா.
இப்பொழுது இவர்களுக்கு தெரிந்து இருக்கிறது. அதே போல் ஊர் மக்களுக்கெல்லாம் தெரிய போகிறது.
நான் வந்ததுக்கு இவங்களை காப்பாத்துறதுக்கு இவங்களை சோறு போட்டு அனுப்புங்க, நான் மறைச்சிடுறேன்.
சரி, அப்படி என்றால் ஆ சரி, நீங்கள் பசியோட வந்திருப்பீர்கள்.
உண்மைதான் அண்ணா.
ஆ உணவருந்து விட்டு வாருங்கள்.
அப்படி என்றால் அண்ணா, வெகு தூரத்தில் இருந்து வந்த காரணத்தினால் கிறக்க பயமாக இருக்கிறீர்கள்.
ஆ
உணவு உண்டுவார்கள், பிறகு பேசிக்கொள்ளலாம் என்கிறீர்கள் அல்லவா?
ஆமா.
ஆகட்டும், கண்ணை சிலம்பாயி புறப்படுவோம்.
ம்
போய் சாமி,
மந்திரி புள்ள கொடுப்பில்ல,
இன்னைக்கு நீங்க வாங்கிட்டு தான் போவீங்க.
நானும் வாங்காம போக மாட்டேன்.
இன்னைக்கு நீங்க வாங்காம போக மாட்டீங்க.
நீ கொடுக்கல குத்தி விடுவேன்.
இன்னைக்கு வாங்கி நான் குத்தியாவது கொடுக்குறேன் போ.
அமைச்சரே, அமைச்சரே, இப்பொழுது யாருக்கும் இவர்களுக்கு தெரிந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது.
மன்னா மன்னா, இந்த குழந்தைய கண்களுக்கு தெரியாமல் நானே சிறப்பாக அந்த குழந்தையை மறைக்கிறேன் மன்னவா.
ஆ என்ன எப்படி மறைப்பீர்கள்?
ஒரு பெரிய குழியை வெட்டி ஏழு குழி உள்ள ஓட்டு மண்ணை போட்டு முட்டை ஒருத்தருக்கும் தெரியாது.
அமைச்சரே, முதல்ல குழியை வெட்டுங்க. ஆனா முதலில் நீங்கள் உள்ள இருந்து மண்ணை போட்டு நான் மூடிடுறேன். நீங்கள் உயிரோட இருந்தா பிறகு பார்த்துக் கொள்ளலாம்.
ஐயோ, இது சோதனையோட சோதனையா?
ம்
இல்லைன்னா செங்கல் சுருள உடனே பெரிய தொட்டி கட்டி அதுல தண்ணியை ஊத்தி ஏழு குழி உள்ள ஓட்ட தண்ணி தொட்டின்னு சொல்லி அனுப்பிச்சிடலாம்.
ம் ஏன் அமைச்சரே, அந்த தண்ணிக்குள்ளவே நீங்க எவ்வளவு நேரம் மூச்சடக்கி இருப்பீர்கள்?
ஊறி வெளியே வந்துருவேன்.
ம் ஊறி நீங்கள் அப்ப தெலுங்கா ஏழு பேர் அதுல இருந்தால் என்ன ஆகும்?
மன்னா, நமது கோழி அடைக்கும் பஞ்சாரம் இருக்கிறதெல்லாம் பஞ்சார கூடை, அந்த கூடையில கொஞ்ச நேரம் உங்க பிள்ளைய உட்கார சொல்லுங்க, நான் மூ மூடிடுறேன்.
ம் கோழி அடைக்கிற பஞ்சாயத்து பெரிய கூடையாக. சரி,
வந்து கேட்டா இது கோழி அடிக்கிற பஞ்சார கூடை என்ன இருக்கு, கோழி தான் இருக்குன்னு சொல்லி ஏமாத்தி அனுப்பிச்சிடறேன் மன்னா.
அரண்மனைக்குள்ள கோழி அடைக்கிற பஞ்சாசாரம் இருக்குதுன்னு சொன்னா
அவங்க கேட்ட நான் பதில் சொல்றேன், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
அப்படியா?
நான் தானே வெளியே காட்டி கொடுத்தேன்.
அப்படி என்றால் தெலுங்காயை அழைத்து வாருங்கள்.
அம்மா தெலுங்காயி, அம்மா சாமி வா, அப்பா கூப்பிடுறாரா.